என்ன மீன் பிடிக்கிறாங்கன்னு தெரியல, வித்தியாசமான மீன் மாதிரி பற்றிட்டு வராங்க மிஸ்டர் பால் அவர்கள். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா அவர் ஏதோ மீன் பற்றிட்டு வர்றாரு. மீன் ஐஸ் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். மாமாட்ட என்ன மீன் பாலு? மாமா கிட்ட சேரியாம். வாவ், பெரிய சேரி தான் பிடிச்சிருக்காரு மாமா. அடுத்ததாக தம்பி மதன் ஏதோ பெருசாக பற்றிட்டு வர்றாரு. தலப்பிலையா இருக்கே பாலு, நீ கெளுத்தியா பத்துறா? ஏன் எல்லா தலப்புலையும் மாட்டுது? ஆ கவியானு கண்ணு தெரியல, ஐஸ் ஆயிடுச்சு. எடுத்து போடணும், எடுத்து போடு சார். என்ன மீன் பாலு? போன நேரமாக பற்றிட்டு வர்றாரு தம்பி. ஒட்டாவா? இழுத்து ஏத்து, இழுத்து ஏத்து, ஏத்து, ஏத்து. தூண்டி என்னத்துக்கு? என்ன தம்பி என்ன மாதிரி ஆளு பாருங்க. இதுக்கு பேர் தான் ஒட்டாப்பாறை. ஒரு சில இடத்துல கண்டாங்கி பாறைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் சொல்கிறது ஒட்டாப்பாறை.
இதில் போட்டுருக்குள்ளார.
போடு ஒட்டாப்பாறை.
இல்லை
உள்ள போடு, உள்ள போட்டு. மீன் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தனால இடம் நவுந்து வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாயிண்ட் தூரமாக போயிடுச்சு. இவ்வளோ நேரம் கடித்த மீன் இன்னும் கொஞ்சம் கடிச்சா அந்த பொட்டி ஃபுல்லாகிடும். கடிக்காமல் ஏமாத்திடுச்சு. போடு போடு மானு. இன்னொரு 5 சேரி பிடிச்சா போதும், பாக்ஸு ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான்.
அந்த 5 சேரியை பிடிக்க போகிறது யார்? மதனா அல்லது மாமாவா அல்லது கவிராஜாவா? இவர் பிடிக்க மாட்டார், அதுக்கு வாய்ப்பு இல்லை. நானும் பிடிக்க மாட்டேன், அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் தலைப்பே போட மாட்டேன், என் வேலையே இதுதான். ஐயா மாமா ஏதோ பெருசாக பத்திடுறாரு, அவர்கிட்ட குச்சி கிச்சி கேட்டு அந்த மீன் ஓடுற போகுது. ஐயோ, இந்த மீனை யார் பார்த்தனுமே தெரியலையே. என்ன மீன் மாமாட்டா? Big size. ஏய் தூக்க தூக்க தூக்க. கேமரா நல்லா கிளியர் எல்லாம் போயிடுச்சு திடீர்னு.
கேமரா முன்னாடி தண்ணி தான் போட்டுருக்கோம்.
தண்ணி பட்டுருச்சு. மாமா தம்பி எல்லார்கிட்டையும் மீன். கவியானா தான் ஒன்றும் பிடிக்க மாட்டுறாரு. இவரை பாருங்க, இவர் எப்பயுமே சின்ன மீன் தான் பிடிப்பாரு, பெருசாக கடிச்சா விட்டுருவாரு. இதுதான் வெள்ளை புள்ளச்சேரி, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும்.
கவியாண்ணா, என்ன மீன்? சின்ன மீனா? ரெண்டுமே சின்ன மீன்.